அழகிக்காக சப்பாத்தி போட்டுட்ருக்கேங்க. இன்றைக்கி சப்பாத்தி எங்கள் வீட்டில். எப்போவும் வந்து அழகிக்கு சப்பாத்தி வந்து சிக்கன் வேக வச்ச அந்த ஜூஸில் தான் வந்து கொடுப்பேன். இன்றைக்கி வந்து சாட்டர்டே பார்த்திங்களா, சிக்கன் தீந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வாங்கலை. நாளைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால சேர்த்து வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தியை பிச்சு போட்டு பாலில் போட்டு தான் அழகிக்கு வைக்க போகிறேன். அவள் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் சும்மாவே சாப்பிட்ருவா. சப்பாத்தியை குட்டி குட்டியாக பிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். ஆனால் அது கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவள் அந்த ரொம்ப வெறும் சப்பாத்தி சாப்பிட்றது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கவும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்ட மாதிரி தெரிஞ்சுது. நம்மளே நல்லா ருசியாக வந்து கிரேவி அது இதுன்னு வச்சு சாப்பிடும்போது அவளை மட்டும் சும்மா சாப்பிட்ற சொல்கிறது வந்து எந்த விதத்துலேயும் நியாயம் இல்லை. அதனால் என்ன பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் சப்பாத்தியில் வந்து அவளுக்கு பாலோ இல்லை சிக்கன் அந்த ஜூஸோ போட்டு தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து பாலில் தான் போட்டு கொடுக்க போகிறேன். எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவா. பார்த்துட்டு எப்படி சாப்பிட்றான்னு சொல்லுங்கள். அழகி பாருங்கள், இங்கே தான் படுத்திருக்கா. ஏற்கனவே எனக்கு கிரேவி வச்சேன். அந்த வாசத்துக்கு கிச்சனை வந்து எட்டி பார்த்துட்டு போய் சமத்தா படுத்திருக்கா. கூப்பிட்டு சாப்பாடு வச்சுருவோம். தோட்டத்து பக்கம் டோர் ஓப்பன் பண்ணோன்னே நம்ம அழகிய பாருங்கள், இங்கே வந்துட்டா. என்ன கிச்சனுக்குள்ளே இருக்க வரீங்க? அப்படி கையில் கிண்ணம் வச்சுருக்கிறேன். அவ பாருங்களேன், நாக்கை போட்டு என்ன உழப்பு உழப்பிட்டு. இந்தாடா மப்பம் பிடிங்க. அச்சோ அச்சோ அச்சோ. யாருக்கு வேணுமா? வேணுமா? போங்க போங்க. எங்கே போகணும் சாப்பிட? எங்கே போகணும்? திரும்பி வேற பார்த்துக்கிறா, நான் வரேனா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. உன் தட்டை எடுங்க பார்ப்போம். தட்டு எங்கே இருக்குது பாப்பாவுக்கு? ஆனால் நைட்டு மட்டும் வந்தால் ஃபுல்லாக இந்த இருட்டில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் அடுத்த வேலை. என்னடா இருக்குது? நாய் வேற வெளியில் எங்கேயோ குலைச்சிட்ருக்கு, சுற்றி சுற்றி பார்க்குறா. உன் தட்டு எங்கே இருக்கு? நீ சாப்பிட்ற தட்டு எங்கே இருக்குது? அதெல்லாம் அழகிக்கு தெரியவே தெரியாது. எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் அதெல்லாம் கற்றுக்கவே மாட்டேங்கிறா. தட்டை எடுன்னு சொன்னாலும் எடுக்க தெரிய மாட்டேங்குது. ஒரு பொருளும் கொடுத்தா வாங்குறது கிடையாது. சாப்பிட்றதுக்கு மட்டும் கரெக்டாக வந்து நின்றுக்கிறது. உன் தட்டை எடு, இந்தா இங்கே தட்டை பிடி பிடி, தட்டை பிடி பார்ப்போம். தட்டில் மம்மு இருக்கான்னு மட்டும்தான் பார்க்க தெரியும், தட்டை பிடிக்க தெரியாது. உன் தட்டை பிடி, உன்னோட தானே பிடி. இதை இதெல்லாம் ட்ரெயினப் பண்ணாமையே விட்டாச்சுங்க. எங்களுக்கும் எப்படி ட்ரெயினப் கொடுக்கறதுன்னு தெரியல. அழகியும் கற்றுக்கவே இல்லை அதெல்லாம். ஆனால் அழகிக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய நல்ல விஷயம், நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் சாப்பிட மாட்டா. நம்ம சாப்பிடுன்னு சொன்னால் தான் சாப்பிடுவாள். அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் பாப்பாட்ட.
சாப்பிடு கண்ணு, சாப்பிடுங்க. பாருங்க என் கையை பாப்பா. சாப்பிடுங்க. ஓகே. நோ அழகி நோ. அப்படியே இருப்பா பாருங்க. அடுத்து நம்ம சாப்பிட சொன்னால் தான் சாப்பிடுவா. சரி சாப்பிடு, சாப்பிட்றீ கண்ணு. ஓகே, உனக்கு தான், உனக்கு தான் சாப்பிடு. சரி, ம் இந்தாங்க. ஓகே, சாப்பிட்லாம். இனிமேல் சாப்பிட்ருவா. எப்படி சாப்பிட்றா பாருங்க, வேக வேகமாக சாப்பிட்றா. மெதுவாக சாப்பிடு கண்ணு, உனக்கு தான். பொறுமையாக சாப்பிடு. என்ன சப்பாத்தி வந்து அப்படி பிடிக்கும் அழகிக்கு, அப்படி சாப்பிடுவா. தோசைலாம் கூட அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டா, சப்பாத்தின்னா அப்படி விருப்பம்.